ஒன்றாம் தேதி வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரிய பெருமக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தையும் வாழ்வாதாரத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறையையும் எழுப்புவதாக அது அமைந்திருந்தது பதவி உயர்வு சார்ந்து டெட் என்பது தேவையா தேவை இல்லையா என்கின்ற அந்த வழக்கு தீர்ப்பு என்பது எப்படி வந்தது என்று சொன்னால் ஒரு ஆர்டி ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்ட் வருவதற்கும் போது டெட் என்பதை கம்பல்சரி என்று ஆக்கும் பொழுது அந்த ஆக்ட் வருவதற்கு முன்பு யார் யாரெல்லாம் பணியில் இருந்தார்களோ இனி அவர்களும் இந்த டெட்டில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படி தேர்ச்சி பெற்றால்தான் அவர்கள் பணியில் தொடரலாம் என்கின்ற ஒரு தீர்ப்பை அது வழங்கியிருக்கின்றது அந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஜெர்மனி நாட்டில் இருந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதேபோன்று இன்றைக்கு லண்டனில் இருக்கின்ற தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தொலைபேசியிலே துறை சார்ந்து அமைச்சராக என்னிடமும் அதே போன்று தலைமை செயலாளர் எங்களுடைய துறையினுடைய முதன்மை செயலாளர் இது சார்ந்திருக்கின்ற சட்ட வல்லுநர்களிடம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்முடைய அரசாங்கம் என்ன செய்யலாம் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் செல்லலாமா சட்ட ரீதியாக அதை எதிர எதிர்கொள்ளும் பொழுது சட்ட ரீதியாக ஒரு பக்கம் நாம் போராடும் பொழுது நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே ஒரு ஸ்பெஷல் டெட் மாதிரி கண்டக்ட் பண்ணலாமா என்று பல தரப்பில் பலவிதமான கருத்துக்கள் துறை ரீதியாக நடந்த கூட்டத்தில் அது சார்ந்து பேசப்பட்டிருக்கிறது என்கிற பொழுது மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னார் இருக்கின்ற சங்கங்களையெல்லாம் அழைத்து அவர்களுடைய கருத்துக்கள் என்ன அவருடைய மனநிலை என்ன என்பதை கேட்டறியும் பொழுது ஒன்றை மட்டும் சொல் இந்த திராவிட மாடல் அரசு இருக்கின்ற வரைக்கும் எந்த ஆசிரியரையும் கைவிடாமல் அனைவரையும் நாங்கள் பாதுகாப்போம் என்று நீ சொல்ல வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லியிருந்தார் அதை சொல்லிதான் இன்றைக்கு பல்வேறு சங்கங்களை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இது மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுடைய பிரதிநிதிகளாக தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள் அந்த கருத்துக்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களின் அடிப்படையில் இப்படி வலியுறுத்தலாம் இப்படி செய்யலாம் என்று சொல்லியிருக்க அனைத்தையும் நாங்கள் உள்வாங்கியிருக்கின்றோம் குறிப்பாக இந்த ஆர்டி ஆக்ட் சொல்கிறது என்ன என்சிடிஇ எதை வலியுறுத்துகின்றது என்சிடியில் ஒரு அமன்மெண்ட் பண்ணால் போதுமா இல்லை என்சிடியில் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா போதுமா இப்படி அனைத்து விதமான கருத்துக்களும் முழுமையாக இன்றைக்கு ஒரு விவாத பொருளாக விவாதிக்கப்பட்டிருக்கின்றது நாங்களும் அவர்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொரு கருத்துக்களையும் பொழுது ஒவ்வொரு கருத்திலும் இருக்கின்ற மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் இப்படி போகிறதுனால நமக்கு என்ன சாதகம் இப்படி போகிறதுனால நமக்கு என்ன பாதகம் அப்படிங்கிறத ஒரு இனிஷியல் ஸ்டேஜாக நாங்கள் அவங்கள்ட்ட பேசியிருக்கிறோம் பட் எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய சட்ட வல்லுநர்களிடம் கலந்தாலோசித்து ஏன் நம்முடைய ஆசிரியர் சங்கங்கள் நிறைய இப்போ இன்புட் பார்த்திங்கன்னா ஒரு வேல்யூபிள் இன்புட்ஸ்லாம் கொடுத்துருக்கிறார்கள் அதையும் நம்முடைய சட்ட வல்லுநர்களும் எடுத்து வழங்கி இதன் மூலமாக உச்ச நீதிமன்றத்தை நாம் நாடும் பொழுது நமக்கான ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வழிவகைகளாம் செய்வதற்கு இன்றைக்கு அரசாங்கம் முனைப்போடு இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி தீர்ப்பு வந்தது என்று சொன்னால் நான்காம் தேதியை அனைத்து சங்கத்தையும் சாதனங்களும் அழைத்து அவருடைய கருத்துக்களை பெறுவதற்கான கூட்டமாக மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தன்னம்பிக்கையை தரக்கூடிய கூட்டமாக பேசும்போது கூட அதான் நான் சொன்னேன் ஸ்டே பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் என்று நான் சொன்னேன் நான் தைரியமாக இருங்க எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் உண்டு இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் இந்த தீர்ப்பன் மூலமாக ஒன்று இம்ப்ளிகேஷன்ஸ் என்னவாக இருக்க போகின்றது ஒட்டுமொத்தமாக ஒரு பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஒரு ஃபவுண்டேஷன் அடித்தளமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் காணுகின்ற அளவிற்கான ஒரு தீர்ப்பு அவங்க வழங்கியிருக்கிறார்கள் ஸோ இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் பெருமக்களை மக்களை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ளப் போகின்றோம் இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே இன்றைக்கு டெட்டு எழுதக்கூடிய மாணவர்களை உருவாக்குனதும் இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே டெட்டில் பாஸ் பண்ணிவிட்டு பணிக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களை உருவாக்கியதும் இந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் தானே இப்போ அவங்க மேலேதே ஒரு சந்தேகத்தை வைத்து நீங்கள் டெட்டு எழுத வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தும் பொழுது இது போன்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது எந்த மனநிலையும் அந்த பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவார்கள் பிள்ளைங்க எக்ஸாமுக்காக பாடம் நடத்த போகிறாங்களா இல்லை தங்களுடைய எக்ஸாமுக்காக அவங்க தங்களை தயார்படுத்திக்கொள்ளப் போகிறார்களா இது ஒட்டுமொத்தமாக எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டத்தையே அது கொலாப்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக அனைவரும் உணர வேண்டும் நான் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நான் வைக்கிற வேண்டுகோள் பல லட்சம் குடும்பம் சார்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு பாதகமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது தீர்ப்பு சார்ந்து நான் எதுவும் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை அது மாண்மையை பொருந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது அது சார்ந்து நம்முடைய உரிமை சார்ந்து நாம் ரிவியூ பெட்டிஷன் போக போகிறோமா அப்பீல் போக போகிறோமா என்பதை நாம் உட்காந்து நாம் பேச போகிறோன்னா ஜனநாயக நாட்டில் அனைவருக்குமே பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு அந்த வாய்ப்பை கொண்டு எப்படி எங்களுடைய ஆசிரியப் பெருமக்களை பாதுகாக்க போகிறோம் என்பதையும் நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய வழிநடத்த போகிறார்கள் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நான் வைக்கின்ற வேண்டுமோ இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ இதில் அரசியல் எதுவும் நாம் செய்யாமல் அரசியல் சார்ந்து கேள்வி கேட்டு எதோ கொக்கி போடுறேங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களுடைய ஒரு எதிர்காலத்துக்கு நம்மால் எந்த பாதகம் விடாமல் மற்ற எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் ஒரு மற்ற எந்த விமர்சனமாக இருந்தாலும் நான் பேசலாம் நான் கேட்பதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன் இது சார்ந்து வரும்போது நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து தான் இது எதோ ஆசிரியர்கள் நம்ம பத்திரிகையை நம்ம வந்து பிரித்து பார்க்க முடியும் ஒட்டுமொத்த சமூகம் சார்ந்து நீங்கள் பத்திரிகையாளர்களாக வருதுக்கு காரணமும் ஒரு ஆசிரியர் தான் ஸோ நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவங்களை நம்ம எப்படி நம்ம இதை பாதுகாப்போம் இது எப்படி இவங்களை காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக செய்வோம் ஏன் உங்கள்கிட்டயும் ஏதாச்சும் இன்புட்ஸ் இருந்தாலும் கொடுங்க நீங்கள் ஏன் சார் இப்படி பண்ணியிருந்துருக்கலாமே இப்படி பண்ணினா கூட ஒரு நல்ல தீர்ப்பு வருமே என்று சொன்னாலும் அதையும் எங்களுடைய இது சார்ந்து யார் வாதாட போகிறோ அவர்களிடம் எடுத்து சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அதேபோன்று நமக்கு ஜெர்மனி நாட்டில் லண்டனில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அலுவலகத்தில் அங்கே இருக்கிற முதலமைச்சர் பேசிய பொழுது இது சார்ந்து என்னென்ன செய்யலாம் என்று சொல்லும்போது ஏற்கனவே சமயம் ஒன்று ரிவ்யூ போகலாமா இல்லை ஒரு ஸ்பெஷல் டெட்டு மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணலாமா இல்லைனா யூனியன் மினிஸ்டரை பார்த்து நேரடியாக என்சிடியில் இருக்கக்கூடிய பேராகிராஃப் ஃபோரில் இருக்கக்கூடிய டு டூ தௌசண்ட் டென் இதை அமுல்படுத்ததுக்கு முன்பு இருந்த டீச்சர்ஸ் எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அல்லது இந்த ப்ரொமோஷன் சார்ந்து இந்த இந்த டெட்டை நம்ம சீக்கிரமாக நடத்தி நம்ம டீச்சர்ஸ்க்கு அந்த ப்ரொமோஷனையும் வழங்க வேண்டும் பணி நியமனமும் அது நிரந்தரமாக இருக்கின்ற அளவுக்கு எப்படி செய்யலாம் என்கிற விதத்து தான் நிறைய ஒரு நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து இப்போ பேசியிருக்கிறோம் நாங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்வு என்ன ஒட்டுமொத்த வெறும் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக இப்போ மகாராஷ்டிராவிலேருந்து எல்லாமே அது இம்ப்ளீடாகி இப்போ கடைசியில் இப்படி ஒரு தீர்ப்பு அவங்க கொடுத்துட்டாங்க போது எல்லா ஆசிரியர்களும் நீ கிட்டத்தட்ட இந்தியா முழுதும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள் ஆனால் தான் நம்முடைய முதன்மை செயலாளர் நம்முடைய செக்ரட்டரி சார் சொன்ன மாதிரி மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ப்ரின்சிபல் செக்ரட்டரி பேசுங்க அவங்க என்னமான முடிவு எடுக்க போகிறாங்க அந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது தேவைப்பட்டால் அங்கே இருக்கின்ற ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் நானும் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கேன் அந்த அப்பாயின்மெண்ட்டு அதுக்கான சேனல்ஸ் என்னென்னு பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன் அதே போன்ற தேவைப்படுகின்ற பட்சத்தில் நம்ம யூனியன் மினிஸ்டர் ஹானரபிள் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்களையும் நேரடியாக சந்தித்து இது சார்ந்து எங்களுடைய டீச்சர்ஸ்க்காக ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத்தருவதற்கு நீங்களும் கொஞ்சம் அதில் இன்டர்வியூ நாங்குங்க அப்படின்னு சொல்வதற்கும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு பேசிய இந்த இனிஷியல் டிஸ்கஷனை இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு சென்று அதை நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம் நாங்கள் அடுத்தது அவர் என்ன சொல்ல வருகிறாரோ அவர் இன்னும் யார் யாரும் அதுக்கு சார்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன வழிகாட்டல் செய்ய இருக்கின்றாரோ கண்டிப்பாக அதன் மூலமாக சென்று ஒரு நல்ல தீர்ப்பை ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரூவன் ட்ராக் நம்ம எல்லாருமே வச்சுட்டுருக்கோம் நாம இன்னைக்கு எஸ்இபி கொண்டு வந்துட்டோம் இன்றைக்கி கர்நாடகா அவங்களுடைய எஸ்சி ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் எஜுகேஷன் சிஸ்டத்துலையும் டீச்சிங்லையும் பார்த்திங்கன்னா நாம தான் முன்னோடியாக இருக்கின்றோம் மற்ற எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய டீச்சர்ஸ் பொழுது கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் அது அரசு பள்ளி ஆசிரியர்களாக இருந்தாலும் அரசு உதவி பெறுகின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் அது தனியார் ஆசிரியர்களும் இது சார்ந்து பாதிப்பு என்று வரும்பொழுது அவங்களும் எங்களுடைய ஆசிரியர்கள் தான் அங்கே படிக்கக்கூடிய எங்களுடைய மாணவர்களும் எங்களுடைய மாணவர்கள் தான் என்கின்ற விதத்தில் தான் இந்த அணுகுமுறையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆக பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களோடு சேர்ந்து நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் சொல்கிறேன் இதனால் எந்த பாதிப்பும் வராமல் உங்களை ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பதற்கு என்னென்ன வழிவகைகள்லாம் இருக்கின்றதோ அதை செய்து உங்களை பாதுகாப்போம் என்கின்ற அந்த உறுதியை மட்டும் இந்த நேற்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ நாங்கள் பேசின மாதிரியான ஒரு மூணு நாலு ஆப்ஷன் சொல்லியிருக்கோம் நாங்கள் ரிவியூ பெட்டிஷன் போகிறனால என்ன சாதக பாதங்களை பார்த்து நாங்கள் பேசியிருக்கோம் இவங்களும் அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள் நிறைய சங்கத்தை சார்ந்தவங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொன்னது ஏன் சார் ஒரு டெட்டு நடத்துங்களே நீங்கள் நாங்கள் என்றைக்குமே எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நாங்கள் வந்து ஸ்பெஷல் டெட் எழுதுறதுக்கு நாங்கள் தயக்கம் காட்டும் தயவு சொன்னாலே அது எங்களுக்கு அது இன்சல்ட்டு சார் நீங்கள் பி ஆர் ரெடி டு ஃபேஸ் எனி திங் பட் ஆனால் எதாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒட்டுமொத்தமாக எல்லா சங்கத்தையும் சார்ந்தங்க சொல்கிறாங்க பட் அதை டெட்டு நடத்தலாமா டெட்டு இல்லாமலே நாங்கள் வந்து இது சார்ந்த ஒரு தீர்ப்பு நாங்கள் வாங்க முடியுமா அப்படிங்கிற விதத்தில் தான் நாங்கள் அப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ ஸ்டெப் த்ரீ தான் இது கிளிக் ஆச்சுன்னா அடுத்தது அது இதை விட்டுருவோம் நாங்கள் அது கிளிக் ஆகணும் பண்ணால் அடுத்ததுக்கு போவோம் ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலத்துக்கு தான் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அதை சிஎம்கிட்ட சொல்லும் பொழுது ஏன்னா இதில் நாங்கள் வந்து திருப்பி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொன்னது மாதிரி தான் நீ வில்சன் இல்லை நீ வின்சன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா அதே வில்சன் அண்ணனை தான் இதில் முழுமையாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து ஈடுபடுத்திருக்கோம் அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருமுகின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது டேட்டா அதை மோர் தென் ஒன் லேக் இப்போ டேட்டா ரொம்ப சொன்னால் அப்போ நீங்கள் அது ஒரு பேனிக்காய் அதுவும் நீங்கள் நம்ம சிஸ்டம் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லாதில்ல நீங்கள் ஸோ இது நீங்கள் பிரித்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு ப்ளஸ் முப்பத்தெட்டு அது ஒன்று எழுபத்தி ஆறு கிட்ட அது வரும் அதில் பட் எல்லாத்துக்குமே சேர்ந்து ஆமாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் எல்லாமே சேர்ந்து பட் எனியோ நாங்கள் இப்போ தனியார் பள்ளியும் சேர்த்து வாங்கும் வாங்கும்பொழுது அதுக்கு முழு இது உங்களுக்கு தெரியும் பட் திருப்பி சொல்கிறேன் நான் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்மளுடைய அடித்தளம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஆரம்ப கல்வி தான் ஒன்றாவது வகுப்பு வந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த டீச்சர்ஸ் தான் நமக்கு அடித்தளமே இவங்க போடுற ஃபவுண்டேஷன் தான் வருங்காலத்து ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாகவும் பொறியாளராகவும் ஒரு பெ மிகப்பெரிய ஒரு மருத்துவராகவும் இதெல்லாம் உருவாக்கி ஏன் தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதியாகவும் அவங்க தான் உருவாக்கி தருகிறார்கள் அது கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு வருங்கிற நம்பிக்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அதுவும் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க அதாவது அவங்க ஃபஸ்ட்டு சொன்னால் சட்ட ரீதியாக நீங்கள் போராடுங்க நீங்கள் அதுக்கு நாங்கள் நாங்களும் சொல்றோம் நீங்களும் ரிவியூ போங்க சங்கமாக நீங்களும் ரிவியூ போங்க சில பேர் கூட ஏற்கனவே அதில் வந்து அந்த ரிவியூ போகிறதுக்கான தயார் நிலையில் தான் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் இதுக்கும் நீங்கள் வந்து நாங்கள் தயக்கம் காட்ட வேணாம் எவ்வளோ சீக்கிரம் நடத்தினாலும் நாங்கள் வந்து சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்க முடியும் சொல்லியிருக்காங்க நான் சொன்ன மாதிரி அந்த ஆப்ஷன் ஒன் எது ப்ரையாரிட்டி எது கொடுக்க போகிறோம் ரெண்டாவது ப்ரயாரிட்டி எது பிகாஸ் இது வந்து ப்ரையாரிட்டியும் முக்கியம் தான் சிவியாரிட்டியும் முக்கியம் தான் ஸோ ரெண்டத்தையும் கலந்து அது சார்ந்த ஒரு கால் எடுத்து அதான் இப்போ பேசும்பொழுது நிறைய கருத்துக்களை அதான் சொல்கிறேன் முழுமையாக இப்போ சொல்ல முடியாது அது சார்ந்தேன்னா சில வெயிட்டேஜ் பற்றி அவங்க கேட்குறாங்க இத்தனை ஆண்டுகள் பணியாற்றை பற்றி சொல்கிறாங்க அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்திருக்கு அவங்க எவ்வளோ ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அதை ஒரு கிரைட்டீரியாவை கொண்டு வரும் இப்படி பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க சரி அது அவங்களோட உரிமைகள் லெட் தம் டெல் ஏன்னா அதுலேருந்து சில பாயிண்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம் இது சார்ந்து ஸோ எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய திருப்பி சொல்கிறேன் நான் டீச்சர்ஸ்க்கான ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத் அரசாங்கத்துடைய கடமையாக நான் பார்க்குறேன்